நேற்று திண்டுக்கல்ல, இன்னைக்கு நம்ம ஊட்டி மக்களோடு, நாளை பொள்ளாச்சி பகுதியில் தொடர்ச்சியாக இந்த யாத்திரை தமிழக மக்களை ஒருங்கிணைத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாம் சந்தித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களை தொண்டர்களை சந்தித்துக் கொண்டு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் ஒரு பக்கம் அவருடைய யாத்திரையும் நடந்து கொண்டு வருகிறது. இரண்டு யாத்திரையும் கூட சங்கமிக்கும் பொழுது தமிழகத்தில் 2026 உறுதியாக ஆட்சி மாற்றம் நடந்து நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் அமர்வதற்கான எல்லா வேலையும் கூட நடந்து கொண்டிருக்கிறது. மக்களுடைய எழுச்சியெல்லாம் பார்க்கும் பொழுது நம்முடைய தொண்டர்கள் பொதுமக்கள் எல்லோரும் ஒரே கருத்தில் நமக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி கண்டிப்பாக வேண்டாம் என்கின்ற ஒற்றை கருத்தில் மக்கள் எல்லோரும் வந்துவிட்டார். நம்முடைய மாநில தலைவரோடு நம்முடைய ஆற்றல் மிகுந்த மரியாதைக்குரிய நீலகிரி மக்களுக்காக ஊட்டி மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய மோடி ஐயாவுடைய கேபினட்டில் இருக்கக்கூடிய உதகமண்டலத்தினுடைய குரலாக இருக்கக்கூடிய நம்முடைய அமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் இருக்கின்றார்கள். நேற்று தான் ஊட்டிக்கு ஒரு பெரிய பெருமை. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியா முழுவதும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவங்க அவங்க இடத்துல குழந்தைகளை எல்லாம் ஒருங்கிணைத்து விளையாட்டு போட்டிகள் நடத்தி கொண்டு வந்தார். அதில் நேற்று பிரதமர் அவர்கள் நேரடியாக பேசும் பொழுது ஊட்டி பாராளுமன்ற தொகுதியிலிருந்து நீலகிரி பாராளுமன்ற தொகுதியிலிருந்து ஒரு வீராங்கனையோடு நேற்று நேரடியாக உரையாடியதை இந்தியா முழுவதும் நாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட பெருமையெல்லாம் நீலகிரிக்கு நடந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய ஆற்றல் மிகுந்த மத்திய அமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் இங்கு இருக்கின்றார்கள். அதே போல நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் இங்கு இருக்கிறாங்க. கப்பச்சி அண்ணன் வினோத் அவர்கள் இங்கு இருக்கிறாங்க. அண்ணன் அர்ஜுன் அவர்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. என்னுடைய அருமை நண்பர் அண்ணன் பொன் ஜெயசீலன் அவர்கள் இங்கு இருக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் சஜீவன் அவர்கள் இருக்கிறாங்க. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் நம்மோடு இருக்கின்றார்கள். அதே போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய நம்முடைய ஆற்றல் மிகுந்த தலைவர்கள், மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் தர்மன் அவர்கள் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், தலைவர்கள், மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவர்கள், மேடையின் மீது இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய இரும்பு கரமாக இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் என்னுடைய மரியாதை கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, நீங்கள் என்னை மன்னிக்கணும். ஒரு மாநில தலைவர் அவர்கள் பேச ஆரம்பித்து நிகழ்ச்சிக்கு வந்த பிறகு நம்முடைய கட்சியில் நாம் யாரும் வருவதற்கில்லை. ஆனால் மாநில தலைவர் சார்பாக கோயம்புத்தூர்ல இன்னொரு நிகழ்ச்சியை அங்கே முடித்துவிட்டு அங்கே இருந்து இங்கே வருவதற்கு தாமதமாகிவிட்டது. அண்ணன் SP Velumani அவர்களோடு கோயம்புத்தூர்ல ஒரு நிகழ்ச்சி இருந்தது. அதை முடித்துவிட்டு நேரடியாக மாநில தலைவருடைய அனுமதியை பெற்று இந்த நிகழ்ச்சியில வந்து உங்களை சந்திக்க வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய ஆர்வத்தோடு நீலகிரி வந்து உங்களை எல்லாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம்.
அருமை சொந்தங்களே, நாம் எல்லோரும் கூட எவ்வளவு எழுச்சியாக நாம் இங்கே சேர்ந்திருக்கின்றோம். எவ்வளவு எழுச்சியாக தமிழக மக்கள் எல்லோரும் ஒரு பக்கம் குழுமி கொண்டிருக்கின்றார்கள். ஒரே காரணம், ஒரே அடிப்படை காரணம், நமக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வேண்டாம் என்கின்ற ஒற்றை கருத்தில் இருக்கிறார். எல்லோருக்கும் தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஆட்சி. இந்த ஆட்சியினால யாருக்கும் ஒரு பைசா லாபமோ பிரயோஜனமோ இல்லை. நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேங்க. நேத்து நம்முடைய முதலமைச்சருடைய குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடிய அக்கா கனிமொழி அவங்க ஒரு கூட்டத்தை போடுறாங்க. எதுக்கு ஐயா கூட்டத்தை போடுறீங்கன்னா, 2026 திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக, நல்லா யோசிச்சு பாருங்க, 2026 தேர்தல் திமுக சார்பா அவங்க மக்கள்கிட்ட என்ன செய்யணும் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுப்பதற்காக ஒரு கூட்டமா, அதற்கு ஒரு தலைவர் கனிமொழி அவர்கள். நான் கேட்பது 2021 தேர்தலில் தேர்தல் வாக்குறுதி 511 கொடுத்தீங்க. இதுவரை முழுமையாக 51 வாக்குறுதியை கூட நிறைவேற்றல. 2021 தேர்தல் வாக்குறுதியை நீங்க நிறைவேற்றல. 2026 தேர்தல் வாக்குறுதிக்காக ஒரு குழு போட்டு அந்த குழுக்கு தலைவியாக கனிமொழி அவங்களை போட்டுறீங்கன்னா இது ஆட்சியா டிராமா கம்பெனியா? திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை தினமும் டிராமா நடத்தக்கூடிய டிராமா கம்பெனி. மக்கள் 2021 தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றல, அதுக்குள்ள 2026 தேர்தல் வாக்குறுதிக்காக ஒரு குழு. அன்பு சொந்தங்களே, உங்களிடம் மூன்றே மூன்று தேர்தல் வாக்குறுதியை மட்டும் இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் தொடர்ச்சியா சென்னையில் இது சம்பந்தப்பட்டவங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வாக்குறுதி 356, ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்ட செவிலியர்களை நிரந்தரமாக்குவோம். 2000க்கு மேற்பட்ட செவிலியர்கள் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்தி கடந்த 3 நாட்களாக 1000க்கும் மேற்பட்டவங்க கைதாயிருக்கிறாங்க. இந்த வாக்குறுதி முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? இல்லை மறந்துட்டீங்களா? இல்லை நீங்க நடத்துறது டிராமா கம்பெனி நீங்களே ஒத்துக்கிறீங்களா? அப்படி இருக்கும் பொழுது 2026க்காக திமுக தேர்தல் வாக்குறுதி குழு எதுக்காக போட்டிருக்கிறீங்க? திமுக தேர்தல் வாக்குறுதி 311, சம வேலைக்கு சம ஊதியம். இன்னைக்கு எத்தனையோ ஆசிரியர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆசிரியர்களுக்கு சம ஊதியம் கிடையாது. ஒரு வாக்குறுதியா கொடுத்திருக்கிறீங்க. போராட்டம் பண்ண ஆசிரியர்கள் கைது. திமுக தேர்தல் வாக்குறுதி 177, 2013 டெட்டு பரீட்சையில யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு பணி நியமனம் வாங்குவோம் என்று அவர்களும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஐயா, நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த வாக்குறுதி 356, 311, 177 இந்த 3 வாக்குறுதிக்கு சம்பந்தப்பட்டவர்கள் கடந்த 4 நாட்களாக சென்னையிலே போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது எந்த ஆதாரத்தில் எந்த அடிப்படையில் 99% வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றி விட்டோம் என்று எந்த ஆதாரத்தில் நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள்? ஊட்டி மக்கள் மிக கவனமா இருக்கணும், குன்னூர் மக்கள் கவனமா இருக்கணும். எனக்கு குன்னூரை பொறுத்தவரை, ஊட்டியை பொறுத்தவரை உங்களுக்காக பாரதிய ஜனதா கட்சியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் உங்களுக்காக தொடர் ஆர்ப்பாட்டம், போராட்டம், மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுத்து இங்க நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க, உங்களுக்காக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை பாருங்க, சேரம்பாடி தேயிலை தோட்டை பகுதியில் அரசு மருத்துவமனை தொடங்குவோம் என்று சொன்னீர்கள், செஞ்சீங்களா? செய்யல. இது தேர்தல் வாக்குறுதியில 2021 உதகை மண்ணில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதி. நீலகிரியில பொறியியல் கல்லூரி தொடங்குவோம், தொடங்கல. திமுக கடந்த 5 ஆண்டுகள்ல தம்பட்டம் அடித்துக் கொண்டு போஸ்ட் அடிச்சு நீலகிரி மக்களுக்கு நாங்கள் அரசு மருத்துவ கல்லூரி கொடுத்திருக்கோம் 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 சொன்னதுக்கு காரணமான ஒரு அமைச்சர் இங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள், ஐயா முருகன் அவர்கள். காரணமான ஆட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி. இங்கே வந்திருப்பதும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில தமிழகத்தில் 11 மருத்துவக் கல்லூரி அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது மோடி ஐயா கொடுத்தது. எந்த சம்பந்தமே இல்லாம மருத்துவக் கல்லூரி கட்டி முடித்த பின்பு போஸ்டர் மட்டும் அடித்து இது நாங்கள் செய்த வேலையாக ஊரை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அருமை சொந்தங்களை, இதையெல்லாம் நம்முடைய மாநில தலைவர் உங்களுடைய அன்பை பெற்றிருக்கக்கூடிய அண்ணன் Nainar nagendran அவர்களுடைய யாத்திரையில இதை நாகப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. நீங்கள் மறந்துவிடக் கூடாது. 2021 சொன்ன தேர்தல் வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றாம 2026 தேர்தல் வாக்குறுதிக்காக ஒரு குழுவை போட்டு அந்த குழுவுக்கும் தன்னோட சொந்த தங்கச்சி கனிமொழி அவர்களை தலைவராக போட்டிருக்கிறாங்க. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பத்தி பேசவே வேண்டாம். நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் போற இடத்துல எல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு மோசமா இருக்கு. இன்னைக்கு பாருங்க, காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் காலையிலிருந்து சமூக வலைதளத்தில் சண்டை போடுறாங்க. கனிமொழி அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்தியாவில் அதிமுக கடன் வாங்கினாங்க அவங்க ஆட்சியில, அதையெல்லாம் நாங்க சரி பண்ணிட்டோம், மக்கள் நிம்மதியா இருக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலிருந்து வெளியே சென்ற பொழுது 4.5 லட்சம் கோடி கடன். இன்னைக்கு 4.5 லட்சம் கோடி கடன் அதிமுக ஆட்சியிலிருந்து போகும் பொழுது, சுதந்திரத்திற்கு பிறகு அத்தனை ஆட்சிகள், அதிமுக ஆட்சி முடிஞ்சு 4.5 லட்சம் கோடி. வெறும் 4 ஆண்டுகள்ல 4.5 லட்சம் கோடி கடனாக இருந்த தமிழகம் இன்னைக்கு 9.75 லட்சம் கோடி கடன். 4 ஆண்டுகள்ல 5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறீங்க. 5 லட்சம் கோடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. அதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க கடன் வாங்கினாங்கன்னு பொய் சொல்லும் பொழுது, காங்கிரஸ் கட்சியை சார்ந்த பிரவீன் சக்கரவர்த்தி என்கின்ற தலைவர் அவரு, இல்ல இல்ல, இந்தியாவிலேயே கடன்கார மாநிலம் தமிழ்நாடு தான், இந்தியாவிலேயே அதிக கடன் கடந்த 5 ஆண்டுகளை வாங்கினது நீங்க. நீங்க நன்றா யோசிக்கணும். கடங்கார மாநிலமாக, குடிகார மாநிலமாக, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாத மாநிலமாக 4 ஆண்டுகளை தமிழகத்தை மாற்றிவிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின் மீது பழி போடுவது, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது பழி போடுவதை மட்டுமே முழு நேர தொழிலாக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். அதனால் அன்பு சொந்தங்களே, ஞாபகம் வச்சுக்கணும், அடுத்த 5 ஆண்டு முக்கியமான ஆண்டு. தமிழகத்தில் இந்தியாவில் 60% மக்கள் இளைஞர்களா பெண்களா 45 வயசு கீழே இருக்காங்க. அவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும். 60% பேர் 45 வயசுக்கு இருக்கிறாங்க. உங்க குடும்பத்தில் குழந்தைங்க இருக்கிறாங்க. அவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. நல்ல வேலை, கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய வருமானத்தை ஏற்பட வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு. இதை டபுள் இன்ஜின் அரசாக மேலே மோடி ஐயா அவர்களும் தமிழகத்தில் 2026 அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான ஆட்சி இங்கே அமரும் பொழுது மக்களுக்கான வேலை வாய்ப்பை முதல் இதாக நாம் செஞ்சு கொடுப்போங்க ஐயா. மக்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் கொடுக்கணும். லஞ்ச லாவண்யம் இல்லாத அரசை கொடுக்கணும். அதனால் இங்க இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள், இந்த கூட்டத்திற்கு பெரும் திரளாக நீங்கள் வந்திருப்பது சந்தோஷம். நீங்க இன்னும் 10 பேர், இன்னும் 50 பேர், இன்னும் 100 பேர்த்துக்கிட்ட சொல்லி எல்லோரையும் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர்களுக்கு வாக்களித்து அவர்களை நீங்கள் சட்டப்பேரவைக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். கடைசியாக, எனக்கு தமிழ்நாட்டில் மைனாரிட்டி ஓட்டு யாரு வாங்குறதுன்னு போட்டி. கிறிஸ்துமஸ் விழாவுக்கு நீ முதல்ல போவியா, கிறிஸ்துமஸ் விழாவுக்கு நான் முதல்ல போவனான்னு அண்ணன் விஜய் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பெரும் சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. அதை செஞ்சுட்டு நம்மை பார்த்து மதவாத கட்சி என்று சொல்லுகின்றார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மதவாத கட்சியோடு கூட்டணி வச்சிருக்கிறீங்க. மதவாத கட்சி நாங்களா? கிறிஸ்துமஸ் விழாவுக்கும் இஸ்லாமிய நண்பர் விழாவுக்கும் மட்டுமே செல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் மதவாத கட்சியா? மதவாத கட்சியாக முழு வேஷத்தை போட்டுக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து கை நீட்டி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை. டெல்லியில கிறிஸ்துமஸ் பெருவிழாவென்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2 மணி நேரம் சர்ச்சில் இருந்து முழுமையாக சர்ச் சர்வீஸ்ல இருந்து கிறிஸ்துமஸ் நண்பர்களுக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். ஆனால் சொந்தங்களே, நம் மீது எப்படிப்பட்ட அவதூறை அள்ளி வீசினாலும் கூட நாம் ஒருங்கிணைப்பா இருக்கணும், ஒரே அணியாக இருக்கணும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி கொண்டு வரணும், எல்லைக்கள் பாராளுமன்றத்திற்கு போகணும். அப்படி நடக்கும் பொழுது மட்டும்தான் நம்முடைய குழந்தைகளுக்கு ஒரு நாட்கள்ல கூட்டணி இன்னும் வலிமையாக, இன்னும் திறம்பட, இன்னும் ஆழமாக. இப்பவே நம்ம ஜெயிச்சிட்டோங்க ஐயா. இருந்தும் கூட்டணி எதற்குனா ஒரே அணியில எல்லோரும் ஒரு பக்கம், ஒரே அணியில எல்லோரும் ஒரு பக்கம் நாம இருக்கணும். மக்கள் அதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் 100 நாள்ல நடக்கும். நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் Nainar nagendran அவர்கள் மிக கடுமையான சுற்றுப்பயணம் ஒரு ஒரு மாவட்டமாக போயிட்டே இருக்கிறாங்க. அந்த உழைப்பு யாருக்காக? நமக்காக. ஏன் இவ்வளவு தூரம் சுத்துறாங்க? நமக்காக, நம்முடைய கட்சிக்காக, நம்முடைய தொண்டர்களுக்காக. ஆனால் நாம் ஒரு தொண்டனாக, அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவனாக, ஆனா பாரதிய ஜனதா கட்சி நாம சொல்றோம், எலெக்ஷனுக்கு 100 நாள் இருக்கு, கூட்டணி வந்துகிட்டே இருக்கிறாங்க, வலிமை அடைஞ்சுக்கிட்டே இருக்கு, எல்லா கட்சியும் நம்ம பக்கம் வர்றாங்க.
தோக்க போறவங்க தான் ஐயா, தோக்க போறவங்க தான் 100 நாளை பார்த்து பயப்படுவாங்க. ஜெயிக்கிறவங்க 100 நாளை பார்த்து பயப்பட மாட்டாங்க. நம்ம ஜெயிக்கிற கூட்டணி, மக்களுடைய அன்பை பெற்றிருக்கக்கூடிய கூட்டணி, 100 நாட்கள்ல கூட்டணி இன்னும் வலிமையாக, இன்னும் திறம்பட, இன்னும் ஆழமாக. இப்பவே நம்ம ஜெயிச்சிட்டோங்க ஐயா. இருந்தும் கூட்டணி எதற்குனா ஒரே அணியில எல்லோரும் ஒரு பக்கம் நம்ம இருக்கணும். மக்கள் அதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் 100 நாள்ல நடக்கும். நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் Nainar nagendran அவர்கள் மிக கடுமையான சுற்றுப்பயணம் ஒரு ஒரு மாவட்டமாக போயிட்டே இருக்கிறாங்க. அந்த உழைப்பு யாருக்காக? நமக்காக. ஏன் எவ்வளவு தூரம் சுத்துறாங்க? நமக்காக, நம்முடைய கட்சிக்காக, நம்முடைய தொண்டர்களுக்காக. ஆனால் நாம் ஒரு தொண்டனாக, அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவனாக, மாநில தலைவரோடு கரம் கோர்த்து அவருடைய உழைப்புக்கு நாம் உழைப்பை கொடுக்கும் பொழுது அவருடைய உழைப்புக்கான ஊதியமும் பயனும் 2026 சட்டமன்ற தேர்தலில் கிடைக்கும். எல்லோரும் சேர்ந்து அதை செய்வோம் என்று சொல்லி மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு கலந்த தலைவர்களுக்கு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள், பொறுப்பாளர்கள், தொண்டர்களுக்கு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், தலைவர்களுக்கு, இதை மிக திறப்பையாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நீலகிரி மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவரிலிருந்து, அணி பிரிவினுடைய தலைவர்களிலிருந்து, பொறுப்பாளர்களிலிருந்து, மண்டல் தலைவர்களிலிருந்து, கிளை தலைவர்களிலிருந்து, முக்கியமாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய படுகை பெருமக்கள் பெருமளவில் வந்திருக்கிறாங்க. பார்க்கும் பொழுதே இங்க தெரிகிறது, உங்களுக்காக பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். மிக நல்ல செய்தியும் கூட அண்ணன் முருகன் அவர்கள் மிக நிச்சயமாக விரைவில் உங்களுக்கு கொண்டு வருவாங்க. நீண்டகால கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக பாரதிய ஜனதா கட்சி போராடி கொண்டிருக்கிறது, அதுவும் உங்களுக்கு தெரியும். எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.